நம்முடைய சத்தியமங்கலம் வட்டம் பவானி சாகரில் அங்கே ஒரு ஆர்டர் கலெக்டர் கொடுக்குறாங்க. அதற்காக இந்த சர்ச்சை யாருடைய அண்டரில் வருதுன்னா நம்முடைய முத்துசாமி அமைச்சர் அவருடைய அண்டரில் அவரை பலமுறை பலமுறை சந்தித்து அவர் நேராக கலெக்டர்கிட்டே பேசி எல்லாருக்கிட்டையும் பேசின பிறகு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழிபாட்டு தலம் நடத்தினால் இடையூறு ஏற்படும். எப்படி என்றால் வெளியூர் நபர்களை அழைத்து வந்து வழிபாடு நடத்த வாய்ப்புள்ளது, சத்தம் அதிகம் வர வாய்ப்புள்ளதால் வசிப்பவர்கள் ஆட்சேபனை தெரிவிக்கிறார்கள், ஆகையால் அனுமதி மறுக்கப்படுகிறது. சார், ஒரு வழிபாட்டு தலனா ஒரு கோயிலுக்கு போகிறோம், அந்த ஊருக்காரங்க தான் கும்பிடணும்னு எதுவும் சட்டம் இருக்கா சார்?
இல்லை, இப்போ சபரிமலைக்கெலாம் எத்தனையோ ஊர்லேருந்து வராங்க, நம்ம நாடுகள்லேருந்து தான் வராங்க.
போகிறாங்களே சார். அப்போ இவங்க சொல்கிறாங்க, உங்கள் ஊரில் ஒரு சர்ச்சு வந்துச்சுன்னா வெளியூர்காரன் சர்ச்சுக்குள்ளே வரக்கூடாது. இதுதான் அவல நிலைமை. இதுதான் இது அழகான ஆர்டர், அவங்க கலெக்டர் ஆர்டரே கொடுத்துருக்குறாங்க. இப்போ என்ன பண்ணாங்க இது வரைக்கும்? இந்த ஆணையம் என்ன பண்ணுச்சு, வாரியம் என்ன பண்ணுச்சு, நலத்துறை என்ன பண்ணுச்சு, இவங்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல முடியும்? இதுக்கு என்ன பதில் வச்சிருக்கிறாங்க? அதில் சொல்கிறாங்க, அருகில் இடையூறு ஏற்படும் சத்தம். நாங்கள் என்ன சொல்கிறோம், நாங்கள் என்றைக்குமே அந்த பெரிய ஆரன் வைக்கிறதே கிடையாது. சத்தம் நாங்கள் என்ன சொன்னால் கவர்மெண்ட் நாம்ஸ் பிரகாரம் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அரசு வந்து என்ன சட்டம் வைத்திருக்கிறதோ அந்த சட்டத்துக்கு உட்பட்டு எங்களுக்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்கும் பொழுது அந்த அரசனுடைய சட்டத்துக்கு உட்பட்டு எங்ககிட்ட எல்லாமே இருக்குது. ஆனால் ஆர்டர் எப்படி வருதுன்னா, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, வெளியூர் நபர்கள் வருவார்கள், அருகிலே சத்தம் வரும், ஆகையால் இது வந்து ஒரு எப்படி சார் இவங்க சிறுபான்மையை பாதுகாக்கிறாங்க?